Suchana Seth பெங்களூர்ல உள்ள ஒரு ஏஐ கம்பெனிக்கு சிஇஓவும் ஃபவுண்டராகவும் இருக்கிறாங்க. இவங்க ஜனவரி 9ஆம் தேதி தன்னோட 4 வயசு பையனை கொலை பண்ணியிருக்கிறாங்க. suchana Seth பெங்களூர்ல தான் வசிக்கிறாங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் கேரளால இருக்கிறாரு. இவங்க 2 பேருமே டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. 2 பேருமே பிரிஞ்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுச்சானா சேத்தும் அவரோட பையனும் பெங்களூர்ல இருந்து கோவாக்கு வந்து ஜனவரி 6ஆம் தேதி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. 2 நாள் கழிச்சு, அதாவது ஜனவரி 8ஆம் தேதி suchana Seth ஹோட்டல் ரூமோட ஸ்டாஃபை கூப்பிட்டு தான் பெங்களூருக்கு போகணும், அதனால டாக்ஸி புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த ஸ்டாஃப் டாக்ஸியை விட ஃப்ளைட் தான் சீப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு suchana Seth எனக்கு டாக்ஸி தான் வேணும், அதனால டாக்ஸியே புக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார். டாக்ஸியும் ஜனவரி 9ஆம் தேதி காலையிலே வந்திருக்கு. suchana Seth கிளம்பி போகும்போது ஒரு பெரிய சூட் கேஸும் கொண்டு போயிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரூமோட ஸ்டாஃப் அந்த ரூமை கிளீன் பண்ண வந்திருக்கிறாரு. அப்படி கிளீன் பண்ணும்போது தரையில ரத்த கரையா இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அவர் பயந்து போய் அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஸ்டாஃப் அந்த ஹோட்டல் ரூமோட மேனேஜ்மெண்ட் கிட்ட வரும்போது அந்த லேடி ஒரு பையனை கூப்பிட்டு தான் வந்தாங்க, ஆனா போகும்போது அந்த பையன் கூட இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் அந்த ஹோட்டல் ரூமோட மேனேஜ்மெண்ட்டும் ரொம்பவே சந்தேகப்பட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லவும் செஞ்சிருக்காங்க. போலீஸும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜும் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வரும்போது ஒரு பையனோட வந்திருக்கிறாங்க, ஆனா போகும்போது அந்த பையன் கூட இல்லை. ஆனா ஒரு பெரிய பேக்கை தூக்க முடியாம தூக்கிட்டு போனதை அவங்க பார்த்துருக்காங்க. உடனே போலீஸ் சுச்சானா சேத்தோட போனுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அப்படி அவங்க பேசும்போது ரத்தக்கரையை பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கு பீரியட்ஸோட ரத்தம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பையன் எங்கே அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட ஃப்ரெண்டோட வீட்டில் தான் பையன் இருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அட்ரஸ் கேட்டதுக்கு ஒரு அட்ரஸையும் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸை போய் செக் பண்ணி பார்த்தப்போ அது ஒரு ஃபேக்கான அட்ரஸ்ன்னு தெரிஞ்சுது. உடனே போலீஸ் அங்கே போய்கிட்டு இருந்த டாக்ஸியோட டிரைவரோட நம்பரை ட்ரேஸ் பண்ணி அந்த டிரைவர் கிட்ட பேசினாங்க. போலீஸ் அந்த டிரைவர் கிட்ட பக்கத்துல உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் அந்த லேடியை விட சொன்னாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள போலீஸ் அவங்க வச்சிருந்த பேக்கை திறந்து பார்த்தாங்க. அந்த பேக்கை திறந்து பார்த்தவொன்னே அவங்க எல்லாருக்குமே சாக்காதான் இருந்துச்சு. அந்த பேக்கில் தான் அந்த 4 வயசு பையன் அடைச்சி வைக்கப்பட்டிருக்கான். suchana Seth வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க. இவங்க கல்கத்தால தான் படிப்பையும் முடிச்சாங்க. இவங்க நல்ல ஜாப், நல்ல ஹை ப்ரொஃபைல தான் இருக்கிறாங்க. இவங்க 2021 AI ethics 100 brilliant உமன்லையும் இடம் பிடிச்சிருக்காங்க. சுச்சானா சேத்துக்கும் அவரோட ஹஸ்பண்டுக்கும் கோர்ட்ல டைவர்ஸ் நடந்துட்டு இருக்க சமயத்துல கோர்ட் அவரோட பையனை அவரோட அப்பா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து பார்க்கலாம்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. அதனால ரொம்பவே கோபமா இருந்திருக்காங்க suchana Seth. suchana Seth ஏற்கனவே பிளான் பண்ணி தான் கர்நாடகால இருந்து கோவாக்கு போய் தன்னோட பையனையும் கொலை பண்ணிட்டு தானும் தற்கொலை பண்ணிருக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா பையனை முதல்ல கொலை பண்ணதுக்கு அப்புறம் தானும் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. தன்னோட கையை வெட்டவும் செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ரத்தக்கரை தரையில இருந்திருக்கு. பையனை கொலை பண்ணதுக்கு அப்புறம் தானும் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் மனசு மாறி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பையனை சூட்கேஸ்ல போட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு கோவால இருந்து கர்நாடகாவுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. அந்த பேக்கை திறந்து பார்த்தப்போ அந்த பையனோட உடம்புல ரத்தக்கரையே இல்லை. அதனால suchana Seth அந்த பையனை மூச்சு திணறி தான் கொலையும் பண்ணியிருக்கலாம்.